பிறந்த நாள் விழாவை தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் 234 எழுச்சியோடு நடைபெற்று வருகிற இந்த வெற்றி வரலாற்றில் முத்திரை பதிக்கின்ற வகையிலே பாரத் அவரை ஆசீர்வதித்து அவரும் களத்திலே இந்த புதிய கட்டமைப்பை உருவாக்குவதிலே அவர் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றினார்கள். அதனால்தான் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவதிலே மாணவரணி படையை முதல் படையாக வழிநடத்துவதற்கு சிங்கை ராமச்சந்திரன் தான் தகுதியானவர் என்கின்ற அடிப்படையிலே அவர் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே பொறுப்பேற்றவுடன் நம்முடைய மதுரையிலே, அதுவும் திருமங்கலம் தொகுதியிலே, அதுவும் அண்ணன் ராமசாமி அவருடைய தலைமையிலே இந்த கல்லுப்பட்டியிலே அம்மா திருக்கோயிலிலே இனி அவர் லட்சம் கூட்டங்கள் பேசுகிற போதும் முதல் கூட்டமாக இந்த அம்மாவின் திருக்கோயிலே, புரட்சித்தலைவருடைய திருக்கோயிலே பேசிய இந்த வரலாற்று பேருரை நிச்சயமாக ஒரு மைல்கல்லாக அவருடைய அரசியலே அமையும் என்கின்ற அடிப்படையில் எப்போதுமே அண்ணன் ராமசாமி அவர்கள் ஒரு எழுச்சி மிகு ஒரு நம்முடைய பாஸ்கரன் வழக்கறிஞர் போன்றவர்களெல்லாம் உறுதுணையாக இருந்து செய்வார். எல்லோருமே குலதெய்வ வழிபாடு என்று பல்வேறு நிலையிலே அது இந்த ஆண்டு யூகித்து சொல்லியிருக்கிறார்கள். இது தெய்வ வழிபாட்டுக்கு ஏற்ற ஆண்டாக அமையும் என்று ஒரு பொதுவான கருத்து சொல்லியிருக்கிறார். அப்படி இருந்தும் கூட தம்பி சி.கே. ராமச்சந்திரன் அவர்கள் முதல் முதல் அறிவித்த கூட்டம் அதை தள்ளி வைக்க கூடாது, இன்றைக்கே அறிவித்த நாளிலே அறிவித்த தொகுதியிலே நடத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த கூட்டம் அவரை பங்கேற்க செய்கிற வகையில் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தம்பி மகேந்திர பாண்டியன் அவர்கள் மற்றும் மாணவனி செல்வர்கள் இன்னொரு கூட்டத்திலே சி.கே. ராமச்சந்திரன் அவருடைய சுற்றுப்பயணம் மிக விரைவில் நம்முடைய பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் துவங்க இருக்கிற இந்த வரலாற்று நிகழ்விலே மாணவரணி படையை தட்டி எழுப்புவதற்காக அருமை தம்பி சி.கே. ராமச்சந்திரனும் புறப்பட இருக்கிறார்கள். அப்படி புறக்கிற போது தென் மண்டலத்திலே அம்மா திருக்கோயிலே ஒரு இளைஞர் படை, மாணவர் படையை நடத்துவதற்கு நீங்கள் மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு தம்பி கவி காசிமாயன் போன்றவர்கள், தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள், துரைப்பாண்டி என்று பார்த்தோம்னால் ஒரு அரசு விழாவிலே அங்கே துவங்கி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கப்படுகிறது. அது அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதில் எங்களுக்கு வருத்தம் இல்லை, கவலை இல்லை. ஆனால் அந்த வரலாற்றிலே கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏறத்தாழ 1000 ஆண்டுகளுக்கு மேலே, 2000 ஆண்டுகளுக்கு மேலே தமிழ் பாரம்பரியத்தோடு இணைந்து, தமிழ் வீரத்தோடு இணைந்து, தமிழ் மண்ணின் பெருமையோடு இணைந்து நடைபெறுகிற இந்த ஜல்லிக்கட்டை ஒரு பச்சை தமிழராக, ஒரு விவசாயியாக, ஒரு முதல்வராக, இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய தண்ணீரெல்லாம் முதலமைச்சராக முதல் முதலாக உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை கள வாசலிலே, வாடி வாசலிலே, களத்திலே பச்சை கொடி அசைத்து துவங்கி வைத்த அந்த வரலாற்று பெருமைக்கு சொந்தக்காரர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா edapadiyar என்கிற வரலாற்றை நினைவிலே கொள்ள வேண்டும். அந்த வரலாற்றினுடைய தொடர்ச்சியாக நீங்கள் நடத்துவதாக சொன்னாலும் கூட அந்த ஜல்லிக்கட்டிலே நீங்கள் நடத்திய அந்த மல்லுக்கட்டு ஒரு புறத்திலே ஆன்லைனிலே குளறுபடி, இன்னொரு புறத்திலே உள்ளூர் மக்கள் புறக்கணிப்பு, இன்னொரு புறத்திலே ஊர் கமிட்டி அது பெயருக்காக இருக்கிறதா என்பதை ஒன்றிய அமைச்சர்களிடத்தான் கேட்க வேண்டும். ஊர் கமிட்டி வாடி வாசலில் நின்று சாமி கும்பிட்டு துவங்குவார்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். நாங்களும் 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்திருக்கிறோம். அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக கருப்பையா 5 ஆண்டு இருக்கிறார்கள், மாணிக்கம் 5 ஆண்டு இருந்திருக்கிறார்கள். ஊர் கமிட்டி தான் அந்த குலதெய்வத்தை வழிபாடு நடத்தி அதை நடத்துவார்கள். அதை அரசு உறுதுணையாக இருக்கும். உள்ளூர் மக்கள் கௌரவிக்கப்பட வேண்டும், மண்ணின் மைந்தர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும், மண்ணின் வாசனையை உலகத்துக்கு சொல்ல வேண்டும். அதுதான் மரபு. அப்படித்தான் கடைபிடிக்கப்பட்டது. ஆனால் இப்போது இருப்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு ஏதோ வானத்திலிருந்து பொத்துக்கொண்டு பிறந்தவர்கள் போல, ஐயா அமைச்சர் மூர்த்தி அவர்களே, நீங்களும் 10 மாசம் தான், நாங்களும் 10 மாசம் தான், எல்லோரும் தாய் வயிற்றிலே 10 மாசம் தான். ஆகவே நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டை ஏன் மல்லுக்கட்டாக நடத்துகிறீர்கள்? நீங்கள் பாட்டுல ஒரு சேர்ல உட்கார்ந்தீங்கன்னா அது பாட்டுல நடக்கும். நீங்க ஏன் அதை சுமக்கிற மாதிரி நீங்களே சுமந்து ஏன் நினைச்சு சுமக்கிறீங்க? நீங்க நின்றாங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடு வராதா? நீங்க நிக்கிறதா பரிசு வராதா? நீங்க நிக்கிறதா வீரர் வர மாட்டாங்களா? ஒரு அமைச்சருடைய அந்த மரபு கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்படி நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்திய அரசு அமைப்பு சட்டத்திலே ரகசிய காப்பு பிரமாணத்திலே நீங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறீர்கள். அந்த உறுதிமொழியை காற்றிலே பறக்க விட்டுவிட்டு நீங்கள் எஜமானுக்கு சேவை செய்வதற்காக, இப்படி அந்த அமைச்சருக்குரிய அழகை இன்றைக்கு மரபை அதை நீங்கள் காற்றிலே பறக்க விடுவது, உங்களுடைய சுயநலத்திற்காக பறக்க விடுவது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். ஆகவே இதெல்லாம் நீங்கள் மக்களை ஏமாற்றுகிற நாடகம். இன்றைக்கு உள்ளூர் மக்கள் முதல் முதலாக உரிமை பறிக்கப்பட்ட போது, இந்த ஜல்லிக்கட்டை தடை செய்த போது எப்படி தன் எழுச்சியாக ஒவ்வொரு வாடிவாசலும் ஒன்றாக இளைஞர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார் வடிவத்திருக்கிற புறநானூற்று தாய்மார்கள் அங்கே களத்தில் நின்று போராடி உரிமையை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பெற்றுக் கொடுத்ததோ, இன்றைக்கு அதே உரிமை பறிக்கப்படுகிற அந்த உணர்வோடு அந்த மண்ணின் மைந்தர்கள், உள்ளூர் பெருமக்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், புறநானூற்று தாய்மார்கள் இரவு 12 மணி வரை வாடிவாசலே உட்கார்ந்து அமர்ந்து எங்கள் உரிமை பறிக்கப்படுகிறது, எங்கள் கௌரவம் பறிக்கப்படுகிறது என்று போராடுகிற போது அங்கே அமைச்சர் கைகட்டி வாய்ப்பத்தி நின்றாரே, அந்த அமைச்சரிடத்திலே மூர்த்தி அவர்களிடத்திலே சொல்லுகிறேன், மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அரசு புரட்சி தலைவர் edapadiyar தலைமையிலே மலரும். அப்போது உள்ளூர் கமிட்டி தான் அந்த ஜல்லிக்கட்டை நடத்துவார்கள், உள்ளூர் மண்ணின் மைந்தர்கள் தான் அந்த ஜல்லிக்கட்டை நடத்துவார்கள். அங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, அங்கே வீரர்களுக்கு தான் முன்னுரிமை, அங்கே சமதர்மமாக நடத்தப்படும் என்பதை அம்மாவின் திருக்கோயிலே அம்மாவினுடைய பாதம் தொட்டு இந்த நடந்திருக்கிற அந்த மல்யுத்தத்துக்கு தீர்வு காண்கிற ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா edapadiyar மீண்டும் முதலமைச்சராக வந்தார். என்ன கொடுமை! வாரிசு அரசியல். அதைத்தான் சி ராமச்சந்திரன் அவர்கள் இங்கே சொன்னார். ஒரு கொடி அசைத்து இங்கே அருமை சகோதரர் மாணிக்க அவர்கள் அதை கையில் வைத்திருக்கிறார். அது நமதம்மாவை வந்த படம் அல்ல. அது கூட namadhuamma வந்தா நீங்க அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவீங்க. அவருடைய தோழமையில் இருக்கிற தீர்க்கதரிசி நான்கு பொது உடைமை கட்சியில அனைத்து அமைச்சர்களும் இருக்கிறார்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார், அவருடைய தவப்புதல்வன் அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், இவர் கொடியசைத்துக் கொண்டிருக்கிறார். இதை எப்படி எடுத்துக்கொள்வது? சிறிய ராமச்சந்திரன் உங்க கையாலே காட்டுங்க. உங்க மக்களுக்கு இங்க உங்கள் மூலமாக உலகம் முழுவதும் இவர்கள் நடத்துகிற இந்த கூத்தையும் குமாரத்தையும் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே போற்றுவார்கள் என்பது தீர்க்கதரிசி. நாங்க இது நமதமாக வரல, தீக்கதிர் வருது, எல்லோரும் நிற்கிறார்கள், அவர் மட்டும் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு அரசு மேடை, அரசு உடைய விழாவாக அந்த மேடையிலே இப்படி உட்கார்ந்து இருப்பது என்பது இது எந்த மரபின் அடிப்படையிலே, எந்த பாரம்பரியத்தின் அடிப்படையிலே? அப்படியெல்லாம் ஆணவம், அகம்பாவம், தலைகணம், கர்வம். இந்த ஆணவமும் தலைகணமும் கர்வமும் அன்னை மீனாட்சி குடிகொண்டிருக்கிற இந்த மதுரையிலே மண்ணை கவிழ்ந்திருக்கிறது என்பதை அவருடைய பெரியப்பா மூக்க அழகிரிடத்தை கேட்டால் சொல்லுவார், வேற யாருக்கும் கேட்கிறாங்க. ஆகவே இது போன்ற ஒரு நிகழ்வை இந்த மதுரை மண் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கடவுளே குற்றம் செய்தாலும் குற்றம் என்று சொல்லுகிற அந்த மதுரை மண்ணிலே நீங்கள் இன்றைக்கு ஆட்டத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறீர்கள். அதுவும் தம்பி சிங்க ராமச்சந்திரன் சொல்றது போல முதல் நாள் தான் டிஷர்ட் போடுறாங்க, அவங்க எவ்வளவு போடுறாங்க, அது போட்டு போறாங்க, நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. அது மறையக்கூடிய சூரியனை நீங்க இதயத்துல போட்டாலும் என்ன, முதுகுல போட்டாலும் எங்களுக்கு ஆட்சேபமே இல்லை. ஆனால் அடுத்த நாளே அவரை அழைத்து வந்து அரசு மேடையிலே அமர வைத்து நீங்கள் வாரிசு அரசியலுக்கு மகுடம் சூட்டுவதற்கு பட்டாபிஷேகம் செய்கிறீர்களே, அதைத்தான் சிங்கை ராமச்சந்திரன் அருமை தம்பி அவர்கள் கேட்டார்கள், அமைப்பு செயலாளர் மகேந்திரன் அவர்கள் கேட்டார்கள், நீதிபதி கேட்டார்கள், மாணிக்கம் கேட்டார்கள், கருத்தையா கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? கடைக்கோடியிலே கொடி பிடிக்கிற தொண்டனும் கோட்டையிலே முதல் வரிசையிலே உட்கார்ந்து மக்கள் பணியாற்றுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் ஜனநாயக இயக்கத்தை போல உங்களுடைய இயக்கத்திலே திமுகவிலே அண்ணா உருவாக்கிய கொட்டுகிற மயிலே ராமகிருஷ்ணன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் உருவாக்கிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கவிகரம் செய்திருக்கிற கருணாநிதி குடும்பம், அந்த கருணாநிதி குடும்பத்தை தவிர துரைமுருகன் வரலாம், கே என் நேரு வரலாம், ஏவா வேலு வரலாம், பொன்முடி வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம், ராஜா வரலாம், ஏன் அவருடைய தங்கை கனிமொழி கூட வரலாம் என்று கூட அவர்கள் அறிவிக்க தயாரா என்று என் அருமை தம்பி சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் சவால் விட்டிருக்கிறார். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே நம்முடைய மன்னாதிபதி மக்கள் பொன்மன தலைவன் பாரத புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழா சவாலாக சொல்லியிருக்கிறார். நாளைக்கு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு துணிச்சல் இருந்தால், திராணி இருந்தால் எங்கள் சிங்கை ராமச்சந்திரன் அறிவித்திருக்கிற சவாலுக்கு பதில் சொல்ல முன் வருவாரா? அவருக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தலைகணம் அதிகாரம் கண்ணை மறைக்கிறது.
உங்களிடத்தில் ஒரே ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு கருணாநிதி எப்படி பட்டியல் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் அதை நினைவூட்டுவதற்கு விரும்புகிறேன். எத்தனை முறை அவர் ஜெயித்திருக்கிறார். பவள விழா கொண்டாடுகிற இந்த 75 ஆண்டுல திமுக அண்ணாவுடைய வெற்றியும் சேர்த்து 25 ஆண்டுகள். ஆனால் பொன்விழா கொண்டாடுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டுகளே 32 ஆண்டுகள் ஆளுகிற கட்சியாக இருந்திருக்கிறது. அப்படியான மக்கள் உங்களை ஒதுக்கித்தான் வைத்திருக்கிறார். கருணாநிதி அவர்களை மக்கள் விரும்பவில்லை. அதைத்தான் தம்பி சி. ராமச்சந்திரன் சொன்னார்கள். இன்றைக்கு எல்லோரும் அரசியல் கட்சி துவங்குபவர்கள், அரசியல் கட்சி நடத்துபவர்கள், அரசியல் கட்சிக்கு செல்வாக்கை எதிர்பார்ப்பவர்கள். ஏன் இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளிலும் கூட இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் உச்சரிக்கிற மூன்றெழுத்து மந்திரம் எம்ஜிஆர் என்கிற அந்த மூன்றெழுத்து மந்திரம் தானே. இப்போது ஸ்டாலின் ஊர் ஊரா போய் கருணாநிதி சிலையை திறந்து பார்க்கிறார். ஆனா ஒரு பையன் கருணாநிதி போல இருக்கணும்னு பெற்ற மகனே சொல்ல மாட்டான். சவுண்ட் சரவணன் தான் கேட்கணும். அப்படி யாராவது சொல்றாங்களா? இப்ப ராமகிருஷ்ணன் அவரு சிறப்பா பேசுவாரு, அல்லது பூசி சவுண்ட் மகேந்திரத்தை கேட்கணும், இல்ல சாயங்காலத்தை கேட்கணும். ஏன் சொல்ல மாட்டீங்க? தெரு தெருவா சிலை திறக்கிறீங்க. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இந்த அரசு இனியும் தொடரக்கூடாது என்று உதயகுமாரும் சி ராமச்சந்திரனும் மகேந்திரனும் நீதிபதியும் மாணிக்கமும் கருத்தையாவும் சொல்லல. 8 கோடி தமிழர்களுடைய மனதிலே உள்ள கொதிப்பாக இருக்கிறது, இந்த அரசு வீட்டுக்கு போக வேண்டும். அப்படிதான் நம்ம அதுல ஒன்றும் மாற்ற முடியாது. மகேந்திரன் எல்லாம் எங்க அப்பா பூமாராஜா நகரத்துறை செயலாளர், மாணவனுடைய பொறுப்பாளர்கள், தம்பி பாலர் தம்பி சுதாகர் அவர்கள் எல்லோரும் 8 கோடி தமிழர்களுடைய உள்ள கிழக்கையாக இந்த அரசு, மக்கள் விரோத அரசு, சர்வாதிகார அரசு, இந்தியாவின் அரசு, முசோலினுடைய அரசு, இது என்றைக்கு வீட்டுக்கு போகும்? ஸ்டாலின் என்றைக்கு வீட்டுக்கு போவார்? எங்கள் புரட்சி தோழரையார் edapadiyar சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றுகிற அந்த புனித நாளை நோக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை நாம் களத்திலே வெற்றிகரமான களமாக மாற்றுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரும்புகிற கட்சி, edapadiyar மக்கள் விரும்புகிற தலைவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகள், கோட்பாடுகள், திட்டங்கள், அது மக்கள் விரும்புகிற திட்டங்கள், மக்கள் வரவேற்கிற திட்டங்கள், மக்கள் பயன்படுத்துகிற திட்டங்கள்.
திமுக ஒரு திட்டம் போடுறாங்கன்னா அவங்க குடும்பம் பயன்படும். அதைத்தான் சொன்னார். 30,000 கோடி மகனும் மருமகனும் எங்கே வைப்பது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வீடியோ பதிவு. இது மதுரையிலே உதயகுமாரும் சிங்கை ராமச்சந்திரனும் சொல்லவில்லை. அவருடைய நிதிநிலையை தாக்கல் செய்த நிதி அமைச்சர் அறிவாளி என்று மெத்த படித்தவர் என்று அவர்களால் புகழப்பட்டவர் தான் ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாம் இன்றைக்கு புரட்சித் தலைவர் உருவாக்கிய இந்த இயக்கம், நாம் எல்லாம் இந்த வேஷ்டி கட்டிக் கொண்டு இன்றைக்கு கௌரவத்தோடு நாம் நடந்து வருகிற போது நம்மையும் மதித்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் கையெடுத்து கும்பிடுகிறார் என்று சொன்னால் இந்த கௌரவத்தை பெற்றுத் தந்த தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் பொன்மன தலைவன் புரட்சி தலைவரும் தமிழசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய உழைப்பு, தியாகம் அது கேள்விக்குறியாக இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இளைய சமுதாயம், தம்பி கவி காசிமாயன் போன்றவர்கள், தம்பி பாலா போன்றவர்கள், சரவணன் போன்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வன் துரைபாண்டி போன்றவர்கள், பிரபு போன்றவர்கள், சரவணன் போன்றவர்கள், இங்கே மகளிர் அணியை சேர்ந்திருக்கிற என் அன்பு சகோதரர்கள் சுமதி சுவாமிநாதன் போன்றவர்கள், இலவச போன்றவர்கள், இவர்களுடைய இந்த உழைப்பெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது ஒரு புறத்தில் இருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்த tamilnadu மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற ஒரே இயக்கம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மக்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் ஐயா edapadiyar மன உறுதியோடு இத்தனை சவால்களை சந்தித்து, சோதனைகளை சந்தித்து, வேதனைகளை சந்தித்து அதை சாதனையாக மாற்றி மீண்டும் என்னை அர்ப்பணித்து புரட்சி தலைவர் ஐயா edapadiyar, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய புதிய அரசை இந்த தமிழ்நாட்டிலே மலரச் செய்வேன் என்று ஊரடக்கம் பார்க்காமல், இரவுபகல் பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த உத்தம தலைவரை மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவோம் என்ற சூழ்நிலை வானமே தயாராகிடுச்சு, நமக்காக போட்டுக்கிட்டே இருக்கு. ஆகவே இந்த கொட்டுகிற மழையிலும் கூட இத்தனை பேர்கள் நீங்கள் எங்கள் அருமை ராமசாமியுடைய தலைமையிலே நீங்கள் அணிவகுத்திருக்கிறீர்கள். தம்பி சுகுமார் போன்றவர்கள், சிவசக்தி போன்றவர்கள், கண்ணன் ஒன்றிய செயலாளர் போன்றவர்கள், நம்முடைய தம்பி கவி காசிநாயகன் போன்றவர்கள், சிவஞ்சாலை போன்றவர்கள், சிவகுமார் போன்றவர்கள், இயக்கத்தை மீட்டெடுத்து, சின்னத்தை மீட்டெடுத்து, கழகத்தை மீட்டெடுத்து, தலைமை கழகத்தை மீட்டெடுத்து இன்றைக்கு அவருடைய தியாக வேள்வியிலே அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்திலே இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை ஒரு குடும்பத்தின் வாரிசு அரசிலிருந்து மீட்டெடுப்பதற்காக அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த தியாக வேள்வியிலே வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.